நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீரா வந்து அதிரடியாக ஒரு ஏற்பாடு பண்ணி நம்ம மாறனை வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து வெளியில் கொண்டு வராங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கண்மணி வந்து வீடியோ காலில் காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அங்கே வந்து என்னோடய கஸ்டடியில் தான் மாறன் வந்து இருக்கான், அவனை போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து நம்ம வீரா கிட்ட வந்து வீடியோ காலில் காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, நம்ம வீராவுக்கு வந்து பயங்கரமான டவுட் ஆயிடுது. இனிமேல் வந்து அங்கே வந்து அவன் இருக்கிறது சேஃப்டி கிடையாது, நைட்டு போய் அவனை பார்த்தே ஆகணும், என்ன சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வள்ளியம்மா இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட போய் சொல்கிறாங்க, வள்ளியம்மா எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும் ஆ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அங்கே மாறன் வந்து சாப்பிட்டானா இல்லையா என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, அவனை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த டயத்துலையா நைட் டயத்தில் போய் பார்க்க போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம்மா நீங்கள் அவனுக்கு ஏதாவது சமைச்சு மட்டும் கொடுங்களேன், நான் அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அதை கொடுக்குற சாக்கில் வந்து எப்படியாவது அவனை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி நான் வந்து சமைச்சு தரேன், நீ நல்லபடியாக பார்த்து போயிட்டு வா, ஆனால் தனியாக எப்படி போவ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நான் வந்து கார்த்தி இருக்கார்ல அந்த அண்ணனை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி இரு நான் சமைச்சு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் சமையெல்லாம் பயங்கரமாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டே சமைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சமைச்சு முடிச்சுட்டு கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வந்து என்னத்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. டேய் இந்தாடா மாறனுக்காக சமைச்சிருக்கேன், வீரா கூட போயிட்டு ரெண்டு பேருமே வந்து அப்படியே அவன் எப்படி இருக்கான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அவன்கிட்ட அந்த சாப்பாடை கொடுத்துட்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி அத்தா போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து சாப்பாடை வாங்கிட்டு நேராக வந்து ஸ்டேஷனுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து விட மாட்டேங்கிறாங்க. சார் என்ன சார், அதாவது கைதி உள்ளே இருந்தால் அதை பார்க்கணுன்ட்டு ரூல்ஸ் இருக்குது சரியா, நீங்கள் வந்து தடுக்கிறதுக்காக எந்த அதிகாரமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உள்ளே விட்டுறாங்க. உள்ளே விட்டோடனே பார்த்துட்டு நீங்கள் பாட்டில் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோடனே உள்ளே போகிறாங்க. உள்ளே பார்த்தா நம்ம மாறனை வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. உடனே வந்து சார் திறந்து விடுங்க சார், அவனுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம், சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா கைதியெல்லாம் வெளியில் விட முடியாதுமா, அப்புறம் இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்சால் திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறாங்க. சார் நான் விசாரணை கைதி தான் சரியா, நான் அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு இன்னும் இன்னும் ப்ரூவ் ஆகலை சரியா, என்னை வெளியே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா சாருக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆயிரும், இங்கனக்குள்ளே வச்சு சாப்பிட்டுட்டு டக்குன்னு இப்போ கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வந்து திறந்து விடுறாங்க. திறந்து விட்டோடனே அங்கனக்குள்ளே வந்து வெயிட்டிங் டேபிள் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதில் உட்காந்துட்டு வீரா வந்து மாறனுக்கு வந்து சாப்பாடு கொடுக்காங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு என்னடி சாப்பாடு இவ்வளோ உப்பாக இருக்குது, யார் சமைச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் வள்ளியம்மா தான் சமைச்சாங்க. ஏன் அத்தை வந்து அழுதுகிட்டே சமைச்சாதா, பூரா உப்பாக இருக்கே, அப்படின்னா நீ சாப்பாடை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிடுறாங்க. என்னடி சாப்பாடை கொண்டு வந்துட்டு சாப்பாடை பிடுங்கிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம் உனக்கு சமைச்சு தர்றதே பெருசு, அதுலேயும் ஆயிரத்தெட்டு நொட்டை சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி கொடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் கை கழுவிட்டு வராங்க. கை கழுவிட்டு கை எங்கே துடைக்க அப்படிங்கிற மாதிரி கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா வீரா வந்து அவங்களோட துப்பட்டா வந்து தராங்க. சரின்னு சொல்லிட்டு அதை தொடச்சிட்டு ஏம்மா நேரம் ஆயிடுச்சுமா போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து பெரிய மனசு இல்லாமல் மாறனை வந்து பார்த்துக்கிட்டே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாறனும் வீராவிட்ட வந்து நான் எனக்கு ஒன்றும் ஆகாது பத்திரமா போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த புறமை வந்து முடிச்சிடுறாங்க.